முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சனி ராகு சேர்க்கை காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு பெரிய டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. இதில் உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் என்றாலே நமக்கு நம்ம செய்கிற, அதாவது நன்மை செய்தால் நன்மைகளையும் தீமைகள் செய்தால் அதற்கேற்ற விளைவுகளையும் கொடுப்பவர். அப்படி இருக்கும் பொழுது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார் சனி பகவான். இந்த நிலையில் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த மீன ராசியானது குரு பகவானின் ராசியாக இருக்கிறது. அதே சமயம் இந்த மீன ராசியில் ஏற்கனவே நிழல் கிரகமாக ராகு பயணித்து வருகிறார். இதனால் மீன ராசியில் ராகு மற்றும் சனி பகவானின் சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இவ்விரு கிரகங்களின் சேர்க்கையின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்கள் நல்ல நிதி நன்மைகளுடன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் காண இருக்கின்றனர். இப்பொழுது மீன ராசியில் நிகழும் சனி ராகு சேர்க்கையால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கும் அந்த மூன்று ராசிகள். முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசியின் பத்தாவது வீட்டில் ராகு சனி சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் பலவிதமான நல்ல பலன்கள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. அப்படி பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்க போகிறது. பல வழிகளிலிருந்து புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தையும் நீங்கள் இப்பொழுது பெற இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக மிதுனராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் தம்பதிகளுக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத பல சண்டை சச்சரவுகள் அனைத்தும் இத்தனை நாட்களாகவே வந்து கொண்டே இருந்திருக்கும். அதற்கெல்லாமே ஒரு முடிவு இப்பொழுது வர இருக்கிறது. கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையே மிகப்பெரிய அளவில் இணக்கம் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக திருமணம் ஆகாதவர்கள், திருமண வரன் தேடிக்கொண்டு இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு நல்ல வரன் உங்களை தேடி வர இருக்கிறது. முக்கியமாக நிதி ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை மிதுன ராசி அன்பர்கள் தற்பொழுது அனுபவித்து வந்திருப்பீர்கள். அது எல்லாமே உங்களுக்கு தலைகீழாக மாற இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு எந்த அளவுக்கு இத்தனை வருடங்களாக கஷ்டத்தை அனுபவித்து வந்த மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகிறது. சிங்கிள் ஜாக்பாட் என்றாலே எந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி தரும். அப்படி இருக்கும் பொழுது டபுள் ஜாக்பாட் காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் மிதுனராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த இரண்டாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நாலாவது வீட்டில் சனி ராகு சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இதனால் தனுசு ராசிக்காரர்களுடைய கையிலானது பணம் அதிகம் குவிய இருக்கிறது. எந்த வழியிலிருந்து எப்படி வருகிறது என்றே தெரியாமல் பணமழையானது தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து குவிய இருக்கிறது. பல வழிகளிலிருந்து பணம் உங்களை தேடி வர இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மை பணமழையானது தனுசு ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. உங்களுடைய பணம் சிக்கி இருந்த இடத்திலிருந்து உங்கள் கைக்கு வந்து சேரும் நேரமும் வந்துவிட்டது. தொழில் மற்றும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய லாபங்கள் கைகூடி வர இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு வசதிகள் பெருகும். ஆடம்பரமான வாழ்க்கையை, அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீங்க. ஒரு நடுத்தர வாழ்க்கை கூட இல்லாம அடிமட்ட வாழ்க்கையை அனுபவித்து வந்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு கட்டத்தை நோக்கி முன்னேற போகிறது. அப்படி முன்னேறும் பொழுது உங்களுடைய வசதிகள் ஒவ்வொன்றாக பெருக ஆரம்பிக்கும். ஆடம்பரமான வாழ்க்கையை இப்பொழுது தனுசு ராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். முக்கியமாக பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு புதிய வாகனம் அல்லது வீடு வாங்கும் யோகமானது உங்களுக்கு உண்டாக இருக்கிறது. வேலை தேடுபவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலையானது இப்பொழுது கிடைக்கப் போகிறது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வே இல்லாமல் ஒரே பதவியில் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்க இருக்கிறது. அந்த பதவி உயர்வு காரணமாக உங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கப் போகிறது. இதனால் உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதால் மிக மிக நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த மூன்றாவது ராசி கும்ப ராசி. கும்ப ராசியின் இரண்டாவது வீட்டில் சனி ராகு சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இதனால் கும்ப ராசிக்காரர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்களுடைய பேச்சு காரணமாக பல முக்கியமான வேலைகளை நீங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க இருக்கிறீர்கள். பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் உங்களது வேலைகளை நீங்கள் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீர்கள். அந்த அளவிற்கு உங்களுக்கு நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய ஆளுமையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இப்பொழுது ஏற்பட இருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு கை நிறைய பணம் வந்து இப்பொழுது சேர இருக்கிறது. ஏனென்றால் டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதால் எப்படி எங்கிருந்து வருகிறது என்று தெரியாமல் பணமழையானது வந்து குவிய இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு கும்ப ராசி அன்பர்களுக்கு பண ரீதியாக இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. எந்த அளவுக்கு நீங்கள் பண ரீதியான கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் ஒரு முக்கியமான முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கினாலும் சரி, அதில் இரட்டிப்பு லாபமும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியும் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எதை தொட்டாலும் சரி, அது இரட்டிப்பு மடங்கு உங்களுக்கு லாபத்தை மட்டுமே அள்ளித்தர இருக்கிறது. இதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் உங்களுடைய தொழிலை பொறுத்தவரைக்கும் முயற்சியை மற்றும் நீங்கள் மேற்கொண்டால் போதும், அந்த அளவுக்கு நன்மை உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி ராகு சேர்க்கையானது. இதனால் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் டபுள் ஜாக்பாட் ஆனது அடிக்க இருக்கிறது. டபுள் ஜாக்பாட் காரணமாக பலவிதமான நன்மைகளையும் பல ரீதி அதாவது பண ரீதியாக பலவிதமான நன்மைகளையும் கோடி கோடியாக பணத்தையும் சேமிக்க போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது ராசி தனுசு ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்களுக்கு நன்மையை தவிர வேற ஒன்றுத்துக்கும் பேச்சே இல்லை. நடக்க இருப்பது அனைத்துமே உங்களுக்கு நன்மை மட்டும்தான். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.